மதுரையில் விரைவில் துவங்க உள்ளது சித்திரை திருவிழா. கோலாகலமாகிறது மதுரை மாநகர். மதுரையில் நடக்கும் திருவிழாக்களில் மீனாட்சி அம்மன் கோவில் திருக்கல்யாணம், அழகர் வைகையாற்றில் இறங்கும் நிகழ்ச்சிகள் உலக பிரசித்தி பெற்றவை. சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துரைக்கும் நிகழ்ச்சியாகவே இத்திருவிழாக்கள் நடக்கின்றன. மொத்தம் இருபது நாட்கள் நடக்கும் சித்திரை திருவிழா முதல் பத்து நாட்கள் மீனாட்சி அம்மன் கோவிலிலும் அடுத்த பத்து நாட்கள் அழகர் கோவிலிலும் நடக்கிறது. சிறப்பு வாய்ந்த சித்திரை திருவிழா வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. அன்று முதல் தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளும் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர் நான்கு மாசி வீதிகளையும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். முக்கிய விழாக்களான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும், ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி திருக்கல்யாணமும், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தேரோட்டம் நடக்கிறது. அதேபோல் அழகர் கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் பன் பத்தொன்பதாம் தேதி துவங்குகிறது. முதல் இரண்டு நாட்கள் கோவிலில் பல்லக்கில் புறப்படும் சுவாமி கோயிலை வலம் வருகிறார். ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தங்கப்பல்லக்கில் கோயிலிலிருந்து மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருள்வதற்காக கள்ளழகர் திருக்கோலத்தில் புறப்படுகிறார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரை புதூரில் எதிர்சேவை நிகழ்ச்சியும், ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உலக புகழ்பெற்ற கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சியும் நடக்கிறது. சித்திரை திருவிழாவின் முதல் நிகழ்ச்சியாக மதுரையில் உள்ள தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் கொட்டகை முகூர்த்த விழா நடந்தது. அழகர் புறப்படும் ஆயிரம் பொன் சப்பரத்தில் வைக்கப்படும் யாளிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தன. யாளியின் முன் இரண்டு கோயில்களின் திருவிழா பத்திரிகைகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தன. தொடர்ந்து கோயிலில் முகூர்த்த கால் ஊன்றும் நிகழ்ச்சியும் நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு பிறகு மதுரையில் சித்திர திருவிழா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் துவங்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.
பெருசா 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 அண்ணன் பெருசா.